வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது sindhubairavi தான். சிந்து வந்து பார்த்திங்கன்னா சிவா கிட்ட அவங்க பர்த்டே வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நான் உன் மனசில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நானே எல்லாருக்கிட்டேயும் எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்லிவிட்டு இந்த வீட்டை விட்டு உன் லைஃப்பை விட்டு நான் போயிடுறேன் சிவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் சிந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து சிந்து வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து எல்லாத்துலேயுமே வந்து சிவாவுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுக்கறது, சாதம் செஞ்சு கொடுக்கறது, அதை பரிமாறுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகாவுக்கு பர்த்டே வருது. எல்லாருமே வந்து பர்த்டே கூப்பிடுறாங்க, இன்வைட் பண்ணுறாங்க. சிந்துவையும் வந்து சிவா கூப்பிட்டு போகிறாரு. வந்து பார்த்திங்கன்னா அதே டைமில் அந்த ஸ்னேகாவுடைய எக்ஸ் லவரும் வந்துடுறாரு அந்த இடத்துல. சரி அங்கேருந்து சிவா எப்படியாவது கூப்பிட்டு போயிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிவா வந்து ரூமுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. மழை வந்துடுறதுனால மழையில் நனைஞ்சிடுறாங்க. சரி ஷர்ட்டை கழட்டு சிவா, இந்த நீ டவல் இருக்குது தொடச்சிக்கோ அப்படின்லாம் சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்புறமா சிவா கிட்ட ரொமான்டிக்காக பேச ட்ரை பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து சிந்து பார்த்துடுறாங்க. சிவா கிட்ட ஸ்னேகா வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத முத்தம் கொடுக்கலான்னு போகும்போது ஸ்னேகாவை பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க நம்ம சிவா வந்து. அதை பார்த்தோன்னே சிந்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்புறமா வந்து ஸ்னேகாவை பிடிச்சி சிவா வந்து என்ன இப்படிலாம் பண்ணுற ஸ்னேகா, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே சிந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. என்னதான் வந்து ஸ்னேகா வந்து சிவா காதலிக்கிறேன்னு சொன்னாலும் அவரால் வந்து க்ளோஸாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.